ஏங்க ஹலோ மக்களே, இன்னைக்கு தீபாவளி. ஸோ நம்ம சூப்பராக வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து என்னென்ன பண்ணோம் அப்படின்னு பார்க்குறத விட ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நாங்கள் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ அதை பற்றின வீடியோ தான். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீதாம்மா, அம்மா அம்மா ஒரு நிமிஷம் இங்கே வாங்க.
பட்டாஸ், பெரிய பட்டாஸ்.
பாம்பு மாத்திரை.
இது என்னது? இது என்னது?
ஆமாம், அது பாப்பாவுக்கு சீதாவுக்கு ஸ்பெஷலாக. இதெல்லாம் பாம்பு வரும் இதில்.
யார் கையில பாம்பு வரும்?
அது பத்த வச்சோம்னா
இதில் பட்டாம்பூச்சி இங்கே பாரு, இது பட்டாம்பூச்சி.
பட்டை மூச்சி
இது அப்படியே பிஸ் பிஸ் பிஸ்ன்னு பறக்கும். அப்புறம் கேமரா அங்கே பாரு, கேமரா வெடி
கேமரா வருது.
இது என்ன இது பெருசா இருக்கு?
அத்தை, கேமரா வருது.
மேலே போய் டமால் டமால் டமால்.
இது
இது டிபுக்கு டிபுக்கு டிபுக்குன்னு உன்னை ஃபோட்டோ பிடிக்கும்யா.
ஓ, நான் கையை மீட்டு வரேன்.
வெடிக்க கூட கையால முடியுமா?
வா, நிறைய வெடியா வச்சிருக்காங்க.
ஐயன் பட்டாசுகள்.
அத்தை, இந்த பட்டாசு ரொம்ப நல்லா இருக்கு.
ஹாப்பி தீபாவளி மக்களே. கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுற தீபாவளி அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த புது வீட்டுக்கு இது தலை தீபாவளி. ஸோ அப்படி பார்க்குறச்ச நாங்கள் தலை தீபாவளி செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இது தேவையா நமக்கு அப்படிங்கிறீங்களா? எங்கள் ஸ்ட்ரீட் டாக் ஒயிட்டி அப்படின்ற ஒரு டாகி பார்த்தீங்கன்னா 6 பப்பீஸ் கொடுத்துருக்காங்க. 5 பாய் அண்ட் ஒரே ஒரு கேர்ள் மட்டும் இருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. ஸோ அப்படியே வீடியோவில் உங்களுக்கு வியூஸ் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், சாம்பார், தேங்காய் சட்னி, வாழைக்காய் பஜ்ஜி, லஞ்சுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சாம்பார், முட்டைக்கோஸ் காரக்கறி, கேசரி, கத்திரிக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜின்னு தடபுடல் சமையல். இன்றைக்கி தீபாவளி. ஸோ ஒரு அஸ்ய மாமா, அஸ்ய ஒய்ஃபா, அஸ்ய டாட்டர் இன் லாவா நான் வந்து பர்ஃபெக்டாக வந்து இன்றைக்கி என்னோடய ஒர்க்கை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ட் எங்கள் மாமியார் மச்சினர் எல்லோரும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இப்போ நைட் டைம் ஆகிடுச்சு.
வந்து செத்த சோகம் வேண்டாம்,
நம்ம வந்து டெரஸில் வந்து வெடி வைக்க போகிறோம்.
பட்டங்களை வாங்கி தரும் பதவியும் வேண்டாம்.
ரெண்டு பேரும் போங்கப்பா.
அப்பா வைக்கிறாரு.
நீ போ ஸ்ரீசாந்த் கூட.
வெடி எடுப்போம். ஆனா அங்கதான் இருக்கு. ஆ சரி. ஆ ஆ
ஏ ஃபோனை பிடிங்க யாரோ. ஊதுபத்தியை மேலே கீழே இது பண்ணிடாதீங்க.
என்னாச்சு?
என்னடா?
அங்க அங்க
கீழே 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 போ.
ஊ. ஏய்!
ம்.
ஏய்!
ஐயோ, தெரிக்குது.
வாவ்! ஏய்!
தெரிக்குது தெரிக்குது, எல்லாம் தெரிக்குது.
வாவ்!
இந்த தீபாவளி எங்கள் புது வீட்டில் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுற ஃபர்ஸ்ட் தீபாவளி, தலை தீபாவளி அப்படின்னு சொல்கிறதுல எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ். ஒவ்வொரு ஸ்பார்க்கிள்ஸும் எங்கள் மைண்டில் இருக்க ஒரு ஹாப்பினஸை வெளிப்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். என்னதான் நான் வந்து ரொம்ப தைரியமான பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் இந்த வெடி வைக்கிற விஷயத்தில் நான் கொஞ்சம் வீக்குன்னு தான் நினைக்கிறேன். இது பத்துமா பத்தாதா அப்படிங்கிற மாதிரி வெயிட்டிங் சஸ்பென்ஸ் வச்சுக்கிட்டே இருந்தேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஆனால் அவ்வளோ ஹாப்பினஸோடு இருந்தோம்.
நல்லா வைப்பா. இது மேலே போய் தான் போகும். அதனால் கீழே டைமிங் எடுக்கும். நல்லா ஊதி விடு.
இதை விட ஒரு சந்தோஷம் எனக்கு எப்படிங்க கிடைக்கும்? அதாவது எங்கள் ஸ்ரீசாந்த் நீங்கள் இப்படி வெடி வைங்க, பயப்படாமல் வைங்க, தைரியமாக வெடி வைங்க அப்படின்னு சொல்லித்தரான். நம்ம குழந்தைக்கு நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் கற்றுக் கொடுத்து அந்த குழந்தைங்க வந்து லைஃப்பில் அடுத்த லெவல் போகிறத பார்த்து ரசிக்கிற தாய்கள் இருக்கும். ஸோ என்னையும் வந்து ட்ரைன் அப் பண்ணி இப்படி வெடி வைங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி என்னை வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ப்ரௌட் மொமெண்ட்டாக இருந்தது. ஏன்னா நான் ஒரு விஷயத்துக்கு பயப்படுறேன், நான் ஒரு விஷயம் செய்ய தயங்குறேன் அப்படிங்கும்போது, இல்லைம்மா நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி நமக்கு சப்போர்ட் பண்ணுறான், நம்மளை வந்து பேலன்ஸ் பண்ணுறான் அப்படிங்கும்போது நமக்கு அது ஒரு ஹாப்பினஸாக இருக்குது. நம்மளோட லைஃபே இவ்வளோதாங்க. கீழே வைக்கிற அந்த ஃபயர் மேலே போய் பாம் பிளாஸ்ட் ஆகி ஸ்பார்க்கிள்ஸாக வந்து அதை ரசிக்கிறதுக்குள்ளே நம்மளோட வாழ்க்கையே முடிஞ்சிடும். ஸோ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்துட்டு நமக்கு எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு ஒரு சந்தோஷம் நிறைஞ்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டாலே போதுங்க.
போ ஸ்ரீசாந்த், பிரேம்குள்ள போ.
நீங்கள் வைங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து வைங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் வைங்க. இந்த மாதிரி ஃப்ளாஷ் நீங்கள் எடுங்க.
பாருங்க. சரி, நீங்க போங்க.
போங்க.
சரி.
அந்த பக்கம் வை. இப்ப நீ தலையில வச்சிருக்கியா? கரெக்டா இருக்கா? அவனுக்கு தான் அப்பா அப்பயே ஆஃப் பண்ணிடுவாங்க. ஏய், எங்கடா போறீங்க? நம்ம வரமா?
ஆ
அங்க காமிமா.
ஆ.
செம.
எஸ் எஸ்.
Yes, yes.
இந்தாங்க, லைட் வேணுமா?
கொஞ்சம் மேல ஏதோ இங்க அடிக்கும்.
அப்போ சாட்டை தான்.
லைட்ஸ் வேணுமான்னு.
சாட்டை சாட்டை
கண்டிப்பாக லைட் தான்.
சாட்டை.
வாங்கப்பா. ஊதுபத்தி காமியா.
ஏங்க,
ஹாய். தீபாவளி, ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
ஏ நவுத்துரா.
ஹாப்பி தீபாவளி.
ஏய், நான் புடிங்க.
போதும், வேணும் தான்.
அடுத்து அடுத்து அடிக்கிறான். ஃபிளாஷ்.
சரசக்கரம் வைங்கம்மா.
இதோ அடுத்து இதுதான். அப்படியே மேல போயிட்டு இதுவாகும்.
டக்குன்னு வைசி சாந்து. உங்கள் சாட்டைக்கு கொஞ்சம் வைக்கக்கூடாது, ஒரு நாள் வைக்கணும்.
சாட்டை வச்சு ஈஸியா இருக்கும். இன்னும் இல்ல, இன்னும் இல்ல. அப்படியே மேல போயிட்டு ஒரு இடத்துல ஃபிளாஷ் ஆகும்.
நீங்கள் வைங்க.
ஆ வேணுமா?
கொஞ்சம் சின்ன பெருசாக இருக்கும்.
எடுத்து தாண்டி இருக்கேன்.
நானே
வாங்க வாங்க வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க.
இருக்கு. இன்னைக்கு கோலாகலம்னு சொல்லலாம்ல.
ஏங்க, நீங்க தீபாவளிக்கு மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நான் ஒன்றுமே சொல்ல ஆசைப்படல. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக கொண்டாடுங்க.
ஏதாவது சொல்லுங்க.
ஆக்சுவலி இந்த தீபாவளிக்கு என்னோட கலெக்ஷன்ஸ், அதாவது என்னோட அவுட்ஃபிட்ஸ் எதையுமே நான் வந்து வீடியோவில் காட்டலை. Because நான் வந்து ஷூட்னு சொல்லிட்டு ஷூட் போயிட்டே இருந்தேன். தீபாவளிக்கு முதல் நாள் வரையிலுமே நமக்கு வந்து ஷூட் இருந்துகிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 12 ட்ரெஸ், அதாவது 12 அவுட்ஃபிட்ஸ் வந்து நம்ம வந்து தீபாவளிக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இது இல்லாமல் நம்ம வந்து இந்த லெகின்ஸு, ஷால்ஸ் இதெல்லாம் தனி, அதெல்லாம் வந்து தனி கேட்டகரி. அண்ட் எனக்கு இந்த தீபாவளி ரொம்ப ஹாப்பினஸாக இருந்தது, ரொம்ப வந்து மைண்ட் ப்ளோவிங்காக இருந்ததுனே சொல்லலாம்.
Diwali, Pongal, new year celebration எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் சரி, எனக்கு என்னோட சைல்ட்ஹுட் மெமரிஸ் ஞாபகம் வரும். எங்கள் மம்மி டாடி, என்னோட பிரதரோட சேர்ந்து நான் செலிப்ரேட் பண்ண அந்த ஸ்வீட் மெமரிஸ், அந்த ஸ்வீட் மொமெண்ட்ஸ்லாம் எனக்கு வந்து ரிமெம்பர் ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடு சேர்ந்து ஒவ்வொரு ஃபெஸ்டிவலையும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளோட லைஃபெல்லாம் இப்போ வந்து மிஷினரி லைஃப் மாதிரி போயிட்டுருக்கு. என்ன தான் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுச்சு, என்ன தான் வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல்லாம் சேஞ்ச் ஆனாலும் சரி, ஒரு சில பாரம்பரியமான விஷயங்களை வந்து நம்ம மாற்ற முடியாது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நமக்கு வந்து ஒரு பொக்கிஷம், நம்மளோட முன்னோர்கள் கொடுத்த பொக்கிஷம். ஸோ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காத ஒரு ஹாப்பினஸ்.
மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ண வீடியோ வந்து பார்த்துருப்போம். மார்னிங்லேருந்து கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால வீடியோ எதுவுமே கவர் பண்ணல. பட் இருந்தாலும் நம்ம வந்து இந்த கிராக்கர்ஸ் டைம்ஸில் வந்துட்டு ஏதாவது குட்டி குட்டி கிளிப்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எங்கள் டெரஸ்லேருந்து பார்க்குறச்சு இந்த சுற்றி இருக்க ஏரியாவில் அவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு லைட்டிங்ஸ் பார்த்தோம். Really really happy. And Deepavali நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இனிமேல் வந்துட்டு தீபாவளி முடிஞ்சிருச்சு இல்லையா, ஸோ இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக பண்ணிட்டு ரெகுலராக இனிமேல் நம்ம வந்து யூடியூப்பில் வந்துட்டு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ நிறைய ஒரு சுவாரஸ்யமான டெம்பிள்ஸ்லாம் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போக போகிறோம். So wait and watch. And this is Jayashree and wish you happy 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 Deepavali to all. I think இது வந்து லேட்டாக தான் நான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இப்போ தான் டைம் இருந்தது. பட் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து செம்ம சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஸ்ரீசாந்த் கம், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லிடுங்க.
Happy Deepavali.
Happy Deepavali.
Happy.
And நம்ம சேனல் இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே வந்து நிறைய வீடியோஸ் வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. பாய் மக்களே, see you, bye.